என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
அண்ணா வணக்கண்ணே. நாங்கள் வந்து உசிலம்பட்டி பகுதி சேடப்பட்டி பகுதியில் வாழக்கூடிய 58 கிராம தேவேந்திர குல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக 20-30 கிராமத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களோடு வந்து இங்கே போராட்டத்தில் கலந்துருக்க சின்ன உடப்பு கிராமத்தில் கிட்டத்தட்ட என் சமூக மக்கள் 6 நாளாக அந்த சின்ன உடப்பு பகுதியில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான நீதியை இந்த அரசு தரமாட்டேங்குது. என்ன காரணம் என்று கேட்டால், எந்த சமூகத்துக்கும் இந்த அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு இடத்த எடுத்தாவோ ஏதோ பண்ணாலும் அவங்களுக்கு அரசு வேலை, வீடு எல்லா வசதியும் செஞ்சு தருது. ஆனால் இவங்க மறு வீடு மட்டும்தான் கேட்குறாங்க. அதை கொடுக்குற கூட இந்த கட்ட அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறதுக்காக நாங்கள் வந்து சின்ன உடப்பு கிராமத்தில் வந்து இன்றைக்கி கூட வந்து போராட்டத்தில் கலந்துருக்கோம். அந்த 3 நாளாக இருக்கோங்க. இனிமேல் இந்த அரசு இந்த மக்களுக்கான நீதியை கொடுக்கலன்னா நாங்கள் சேடப்பட்டி பகுதியில் உள்ள 58 கிராமத்தை ஒன்று திரட்டி பேரையூர் தாலுகா ஆஃபீஸை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த என்பதை வன்மமாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த மக்கள் என்ன செஞ்சாலும் ஒரு நாள் 2 நாள் போராடுவாங்க, போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடுகளை இடிச்சிடலாம்ன்ற மெத்தனை போக்கில் இந்த அரசு இருக்குது. இந்த அரசு அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத நான் தெளிவாக பதிவு பண்ணுறேன். நாளைக்கு எங்களோட போராட்டம் பேரையூர் தாலுகா ஆஃபீஸில் எப்படி இருக்குங்கிறத இந்த அரசாங்கம் பார்க்கும்.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் மருதம் கல்வி பண்பாட்டு அறக்கட்டையிலிருந்து வந்திருக்கோம். நாங்கள் நம்ம மதுரை மாவட்டம் சின்ன உடப்பு கிராம மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறக்காங்க, எங்களுடைய ஆதரவை கொடுக்குறக்காங்க நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள்லாம் வந்திருக்கோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீரியம் என்னங்கிறது எங்களுக்கு இன்னுமே முழுமையாக தெரிஞ்சிச்சு. எல்லோரும் வெளியே பேசிகிட்டு இருப்பாங்க, இதனுடைய கள நிலவரம் என்னென்னு அறியாமையே சில தலைவர்கள் வந்துட்டு போகிறாங்க, கலவரம் தெரியாமே சில பேர் வந்து கடந்து போயிட்டு இருக்காங்க. எங்களுக்குமே நாங்கள் வந்து களத்தில் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அந்த உண்மையான சூழ்நிலை என்ன, இங்கே மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, தொடர்ந்து என்ன நடந்துட்டு இருக்கிறது, இந்த அரசும் இங்கே உள்ள ஆளும் சமூகமும் சில சமூகமும் என்ன அந்த மக்களுக்காக என்ன எதிர்ப்பாக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு இப்போ தான் புரியுது. நாங்கள் வந்து இதோட வந்து போயிட மாட்டோம். இந்த இளைஞர்கள் எல்லா மாவட்ட இளைஞர்களும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்களுடைய கோரிக்கை, இளைஞர்களுடைய கோரிக்கை, நாங்கள் எந்த தலைவரும் மென்மணி அவங்களுக்கு ஆதரவாகவும் நாங்கள் எதுவும் குரல் கொடுக்க வரல. இந்த மக்களுக்காக நாங்கள் இளைஞர்கள் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வந்திருக்கோம். இதோட நிறுத்திடாது இந்த இளைஞர்கள் பட்டாளம். நாங்கள் இன்னும் பேசிகிட்டு இருக்கோம். நிறைய மாவட்டத்துலேருந்து இன்னும் ஆதரவு வந்துகிட்டே இருக்குது. இந்த மக்களுக்காக இன்னும் நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன போராடுமோ, இல்லை கைது அந்த அரசு கைது பண்ணாலும் கூட எங்களுக்கு கவலை இல்லை. அதுக்காக இந்த மக்களுக்காக, இந்த என் உரிமைக்காக, இந்த மக்களுடைய உரிமைக்காக எங்களுடைய எதையும் இலக்க நாங்கள் தயாராக இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா நைட்லேருந்து நாங்கள் இங்கே இருக்கோம், பல சூழ்நிலையை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திடீர்னு இந்த மக்களை வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன பண்ணுவாங்க? எல்லாமே வந்து அவங்களுக்கு டோட்டல் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுது. அப்போ அவங்களுக்காக நான் குரல் கொடுக்குற நிலைமையில நாங்கள் இளைஞர் பட்டாளம்லாம் இருக்கோம்.
இப்போ அடுத்த கட்டமாக இந்த மக்களுடைய கோரிக்கை, இந்த அரசு எந்த விதத்தில் வந்து எங்களுக்கு அந்த மக்களுக்கு வந்து சொல்ல வராங்க, என்ன இவங்களுக்கு அடுத்த இடம் எப்படி கொடுக்க வராங்க, இவங்க வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்த போகிறாங்கன்னு அதை பார்த்துட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இன்றைக்கி மதியத்துக்கு அப்புறம் இதுக்கான சூழ்நிலை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். உண்மையிலேயே இந்த மக்களுக்கு இந்த அரசு ஆதரவாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து உண்மையான இவங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த அரசும் இங்கே உள்ள மாவட்ட நிர்வாகமும் அதுக்கான வேலைகளை பார்க்கணும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் இதை மேற்கொண்டு எங்கள் சமுதாயத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களும் சரி, இந்த தலைவர்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டையும் எடுக்கொண்ட சூழ்நிலை வரும். இது எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நாங்கள் இதை கொண்டு போய் சேர்க்கிற வேண்டிய சூழ்நிலை நாங்கள் கட்டாயத்தில் இருக்கோம். இதை கவனமாக இந்த அரசு வந்து இதை உன்னிப்பாக கவனித்து எங்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து கண்டிப்பாக மதுரை மாவட்டம் சின்ன உடுப்பு கிராம மக்களுக்காக இந்த வாழ்வாதாரத்தை அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்கள் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கருப்பையா. சொந்த ஊர் வந்து மானாமதுரை. இப்போ இருக்கிறது வந்து இந்த சென்னை பல்லாவரத்தில் இருக்கிறேன். வழக்கறிஞராக இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறேன். இப்போ வந்து இந்த எங்கள் இந்த சமுதாயத்துடைய பிரச்சனையை வந்து உன்னிப்பாக பார்க்கும்போது இப்போ ஒருதலை பட்சமாக இருக்குது. அதாவது வந்து சென்னையுடைய விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து 2000 வீட்டை பம்மல், அனகாபுத்தூர், இது பொழிச்சலூர் மற்றும் இந்த கவுல் பசாறு இந்த பகுதியுடைய மக்களை வந்து அப்புறப்படுத்தணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து கேட்கும்போது இந்த சென்னை விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம் கைவிடப்பட்டது. அதே போல் வந்து நம்ம வந்து இந்த விமான நிலையத்தை இது வந்து மக்களை வந்து ஒன்றுபட்ட இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கி இதன் மூலமாக வந்து இந்த ஏர்போர்ட்டை வந்து விரிவாக்கம் செய்யணுன்றது ஒரு அவசியமா என்பதை ஒரு ஆய்வு பண்ணி இந்த மக்களுடைய பிரச்சனையை இந்த மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு ஒரு பேசி தீர்த்து அதன் அடிப்படையிலே வந்து ஒரு சிறந்த முடிவை இந்த மக்களுடைய கோரிக்கையை முன்னெடுத்து அவர்களுக்கு நியாயமான அடிப்படையிலே வாழ்வாதாரத்தை உண்டாக்கி இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு வழக்கறிஞர் என்ற முறையிலே நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து சின்ன உடைப்பு மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7வது நாட்களாக வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்லாம் தொடர்ந்து ஆதரவு வந்துட்டு இருக்காங்க. நேற்று கூட பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இன்று வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்ந்து வந்து இன்றைக்கி வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம் சமூகம் சார்ந்த எண்ணற்ற அமைப்புகள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் நேற்று வந்தாங்க. இன்னும் எண்ணற்ற அமைப்பு சொல்லிகிட்டே போகலாம். காலோட வந்து பார்த்திங்கன்னா மூவேந்தர் புலிப்படையிலேருந்து இந்த மக்களுக்கு தேவையான அரிசி பருப்புகள்லாம் வந்து உணவுக்கான தேவையான எல்லாம் வந்து மூவேந்தர் புலிப்படையோட தலைவர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கு வந்து உதவிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் தொடர்ந்து இந்த மக்களோட போராட்டத்தில் அக்கா போதிலட்சுமி அக்கா வந்து இதில் கலந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட சில விஷயங்கள் கேட்கலாம்.
அகில பாரத வீரமங்கை வடிவுமல்லத்தியார் இயக்கத்தோட தலைவி அக்கா போதிலட்சுமி இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கலாம். அக்கா வணக்கம். தொடர்ந்து 3 நாட்களாக வந்து போராட்ட களத்தில் இருக்கீங்க. இந்த மக்களோட போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
மக்களுடைய போராட்டம் வந்து உண்மையான ஒரு நிகழ்வு தான் இது. உண்மையான போராட்டம் தான். நான் 3 நாளாக நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த போராட்டத்தினுடைய முக்கிய நோக்கத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கு வந்து இப்போ நாங்கள் சின்ன உடைப்பு மக்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு இந்த இடத்த கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஏர்போர்ட்டின் விரிவாக்கத்துக்காக இந்த நிலம் எடுக்கப்படுகிறது. அப்போ வந்து இந்த மத்திய விமான நிலையம் வந்து விரிவாக்கப்படுறாங்க. பண்பாட்டு இதுலேருந்து உலக அளவில் உயர்த்துறாங்க. அப்போ வர்த்தகத்திலேருந்து எல்லாமே உயர்வடையும். அப்போ அந்த மாநில அரசு வந்து 3 வருடங்களாக காத்து கொண்டிருந்திருக்காங்க. எதற்கு காத்து கொண்டிருக்காங்கன்னா மத்திய அரசினுடைய கையொப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ 3 வருடங்களுக்கு முன்னாடியே மக்களுக்கு வந்து நிலம் எடுக்கிறோம், காசு கொஞ்சம் மக்கள்கிட்ட காசு கொடுத்துருக்காங்க, சொற்பமான தொகையை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க வந்து அந்த நிலத்தை நம்ம இந்த ஓடுதளம் அமைப்பதற்கு எப்படி மத்திய அரசிடம் போய் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணி தானே அவங்க வாங்கியிருப்பாங்க. அப்போ நம்மளுடைய மக்கள், இந்த சின்ன உடைப்பு மக்களுக்கு இந்த 3 வருடத்துக்குள்ளே அவங்களுக்கு தேவையான நிலம், இருப்பிடம், பள்ளி இதெல்லாம் எந்த இடத்துல நம்ம அமைத்து கொடுக்கலாம் அப்படின்றத ஏன் இந்த மாநில அரசு கண்டுகொள்ளவில்லை? அதனால் மக்கள் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பின்னடைவுக்கு போனாலும் அவங்களுடைய இந்த போராட்டம் வந்து பின்னடைவுக்கு போகாது. ஏன்னா இப்போ வேலை 6 நாட்கள் இது வந்து அவங்க போராடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இப்போ இந்த வாழ்வாதாரத்தை அவங்க வந்து ஈக்குவல் பண்ணிடுவாங்களா? ஈக்குவல் பண்ணவே முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு 3 இடம் 5 முறை நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து நம்ம இடத்த கொடுத்துட்டோம், கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நமக்கான தகுந்த ஒரு மரியாதை இதெல்லாம் எதுவுமே கிடைக்க மாட்டுது. இப்போ மது அருந்து விட்டு சாகுறாங்க, அவங்களுக்கெல்லாம் 10 லட்சத்துக்கு மேலே தமிழ்நாடு அரசு கொடுக்குது. ஏன் நிலம் நம்ம வந்து இந்த நிலத்தை கொடுக்கையில் நமக்கு என்ன ஒரு வேல்யூ இல்லையா? எங்களுக்கு தேவேந்திர குல மக்கள் வந்து எப்பயுமே கொடுத்து கொண்டு தான் இருக்கணுமா? ஏன் எங்களுக்கு நீங்கள் வாரி வழங்கக்கூடாதா? நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய மக்கள் வந்து ஓட்டுகளை கூட ஓட்டெல்லாம் அப்படியே வழங்குறாங்க உங்களுக்கு. நாங்கள் இந்த மாதிரி இருக்கணும், நம்ம சமுதாயத்தில் முன்னேறணும் அப்படின்றதையும் தாண்டி உங்களுக்கான அவங்க வந்து தேர்தல் நடக்கையில் உங்களுக்கு ஓட்டுகளை எல்லாம் பதிவு செய்கிறாங்க. ஏன் நீங்கள் மட்டும் எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தென் தமிழகத்தில் வந்து எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலுமே தமிழ்நாடு அரசு கண்டுகொள்வதே இல்லை. ஒரு வார்த்தை கூட ஒரு ஊடகத்திலேயோ ஒரு பத்திரிகையிலையோ இந்த மாதிரி போராட்டம் நடத்துகிறாங்க, இவங்களுக்கு தகுந்த நாங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு கொடுப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கையாக கூட விடுங்க, அந்த அறிக்கையை கூட விட மாட்டீங்க. இந்த தேவேந்திர குல மக்கள் என்ன வேணாலும் செய்யட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக உங்களை தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வேடிக்கை பார்க்கவே வேண்டாம். ஏன்னா மத்திய அரசு நீங்கள் செஞ்சதை மத்திய அரசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கும் அதற்கு தகுந்த ஏற்பாடு நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், தேவேந்திர குல சமுதாயம் மட்டுமல்ல, சமூகத்தில் யாருக்கு என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை ஒரு நடவடிக்கையாக எடுக்கணும். ஆனால் எடுக்க மாட்டேங்க. அது ஏன் அந்த எடுக்க மாட்டேங்க அப்படின்றதும் தெரியல. இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் செய்ய சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்கிறீங்க. அப்போ இந்த மதுரையில் இந்த விமானத்தை வந்து உலக பன்னாட்டு விமானமாக நீங்கள் மாற்றுறீங்க. அது வந்து மிக சிறப்புக்குரிய விஷயந்தான். அப்போ சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது, தூங்கா நகரமாகவும் இருக்குது. அப்போ நாங்கள் தேவேந்திரகுல மக்கள் மட்டும் தூங்கவே கூடாதான் எந்த நேரமும்? தூங்கா நகரத்தில் எல்லா பொருளாதாரத்தில் உயரணும், விவசாயத்தில் மக்கள் சுற்றுலா பயணிகள்லாம் உயரணும், வர்த்தகம் வெளிநாட்டு வர்த்தகமெல்லாம் உயருதுன்னா அதில் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த உங்களுடைய நோக்கத்தை மட்டும்தான் பார்க்கிறீர்கள். ஏழை எளிய நோக்கம் என்ன, சிந்தனை என்ன, கல்வித்தரத்தை எப்படி உயர், மதுக்கடைகளை நீங்கள் மூடணும். சொல்லப்போனால் அந்த மதுக்கடைகள்னால தான் இவ்வளவு அழிவுக்கு காரணமானது. இந்த மதுக்கடைகளை நீங்கள் மூடிவிட்டால் எங்களுக்கு கண்டிப்பாக விடிவு பிறக்கும். விடிவு பிறக்கணும்னா மதுக்கடைகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மூடணும். ஏன் மதுக்கடையை மூட மாட்டீங்க? மதுவை குடிச்சிட்டு மக்கள்லாம் மயங்கி கிடக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து நான் வந்து எல்லா ஓட்டு வாங்கிட்டு உக்காந்துட்டு யாருக்கும் உதவி பண்ணாமல் இருக்கிற அனைத்து சமூகம் சமுதாய உயரணும் அப்படின்னு சொன்னால் ஓட்டு வங்கியை மட்டும் நீங்கள் குறியாக வைக்காதீர்கள். தேர்தல் நடக்க போகுது, இந்த மக்களுக்கு போய் நம்ம நின்று எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கோரிக்கைகள் எல்லாம் மனுக்கள் எல்லாம் வாங்கிட்டு போகிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. எங்களோட மக்களோட மக்களாக காலையிலேருந்து சாயந்தரம் வந்து நீங்கள் நிற்கணும். அப்போ தான் இடமும் வெற்றியடையும், நீங்கள் வந்ததற்கான பயனும் கிடைக்கும். எனவே தயவுசெய்து வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோரிக்கையெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகிறதுனால நாங்கள் மகிழ்ச்சி அடைய போகிறதே கிடையாது. எங்களுக்கு தேவை மாற்று இடம் வேண்டும். மாற்று இடம் அப்படின்னு சொன்னாக்கும் அந்த இடத்துல வந்து பள்ளிக்கூடம் வேணும், ஸ்கூல் வேணும், கோயில் வேணும். இப்போ கோயில் குலதெய்வம், அந்த குலதெய்வத்தை வணங்கணும். நம்ம குலதெய்வத்தை வணங்காதட்டி குலமே செழிக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வம் ஐயனார் இங்கே இருக்கார், காளியம்மன் இருக்குது. அந்த கோயிலெல்லாம் நாங்கள் விட்டுட்டு வேற லக்கா செல்கிறோம் அப்படின்னா எங்களுடைய மனநிலையை நீங்கள் பார்க்க வேண்டும். மக்கள் இந்த சின்ன உடப்புனுடைய மக்கள் வந்து இங்கே தான் ஆடி ஓடி 40 வருடங்கள், 60 வருடங்கள், 70 வருடங்கள் ஓடி ஆடிய குளத்திலையும் நீரிலையும் குளங்கொட்டை அனைத்திலையுமே இவங்க விளையாடி மகிழ்ந்து உழைப்பெல்லாம் கொட்டி நம்ம குழந்தைகளையெல்லாம் படிக்க வச்சு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்த விட்டு போகையில் இவங்களுடைய கண்ணீர் வந்து உங்களுக்கு தெரியணும். இவங்களுடைய மன வேதனைகள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நன்மை செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் நன்மை செய்தால் உங்களுக்கு ஏற்றம் நிறைய கிடைக்கும். ஏன்னா மக்களை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, ஓட்டு வங்கிக்காக மட்டும் நீங்கள் பயன்படுத்தாமல் எங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக இந்த சின்ன உடப்பு மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அமைச்சர் அவர்கள் வந்து நீங்கள் தரக்குறைவாக கண்டிப்பாக பேசவே கூடாது. நீங்கள் எப்பயுமே எல்லாத்துட்டையும் ஜாலியாக தான் பேசுவீங்க. ஆனாலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களிடம் நீ போ வா அப்படின்னுலாம் நீங்கள் தயவு செய்து பேசாதீர்கள். ஏன்னா நாங்கள் தேவேந்திர குல மக்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள், இந்திரனை வணங்குபவர்கள். தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு வந்து எப்படி தமிழ்நாடு அரசிடம் கேட்டு சலுகைகளை பெற்றுத்தர முடியுமோ அதில் வந்து நீங்கள் விழிப்புடன் இருக்க உங்களை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். இதை தவறாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். எங்களுக்கு மரியாதை முக்கியம், அவசியம்.
என் பேர் வந்து செல்வராணி.
நான் வந்து பரமக்குடியிலேருந்து இங்கே வருகை புரிஞ்சிருக்கேன். நான் வடிவு மல்லத்தினுடைய செயலாளராக இருக்கேன். இப்போ எனக்கு என்ன ஒரு குறிக்கோள் அப்படின்னு என்ன ஒரு இதுன்னு சொன்னால், இந்த சின்ன உடைப்பு கிராமத்தில் இருந்து போராட்டம் 2-3 நாளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு மாற்றிடம் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏமாற்றிருக்காங்க. இதில் ஒரு மோசடி, சரியான மோசடி நடந்திருக்கு. இந்த மோசடி இது வரைக்கும் 3 வருஷமும் காத்திருந்து இது வரைக்கும் எந்த விதமான அவங்களுக்கு மாற்று இடமோ இல்லை எதுவுமே அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் செய்யலை. ஆனால் இனிமேல் இப்போவும் வந்து எங்களுக்கு மாற்று இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராடுறாங்க. நாங்கள் பரமக்குடியிலேருந்து வந்திருக்கோம். இன்னும் சிலர் அதாவது நம்ம மாவட்டத்தில் இருந்தோ இல்லை நம்ம உலகமெங்கும் அனைத்து மகளிர்களும், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து மகளிர்களும் இதில் வந்து கலந்து கொள்ளணுன்றது என்னுடைய விருப்பம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்க வேண்டும். அதாவது ஒரு உணர்வு இருக்கணும். நம்ம சமுதாய மக்கள் வந்து ஒரு கிராமத்தையே காலி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அதில் வந்து கலந்துக்கணுன்றதை என்னுடைய ஆசை. முழுக்க முழுக்க வந்து நான் வந்து அதை வந்து எல்லாத்துலேயும் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.